Welcome to பெரிய வீட்டு சேனல். T N P S C Tamil eligibility cum scoring test அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அதாவது இதுல வந்து எலிஜிபிலிட்டி, இதுல பாஸ் ஆகி ஆனாதான் உங்களுடைய மெயின் பேப்பர் திருத்துவாங்க, அடுத்த பார்ட்டை திருத்துவாங்க. இதுல நூறு கேள்வி கேட்பாங்க, நூற்றம்பது மார்க்குக்கு. இதுல நீங்க வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பட் இப்போ அறுபது மார்க்கும் நான் எடுக்கணும். அதை பார்த்துங்க என்ன எலிஜிபிலிட்டின்னு. ஆனால் இதை பாஸ் பண்ணி ஆனாதான், அது அவங்க சொன்ன எலிஜிபிலிட்டி மார்க்கை வாங்கினாதான் அடுத்த பேப்பர் திருத்துவாங்க. போன அதுல வந்து பகுதி அ, பகுதி ஆ, பகுதி ஈன்னு மூணு பகுதிகள் இருக்கு இந்த தமிழ் சிலபஸ்ல. அதுல பகுதி ஈல உள்ள கடைசி டாபிக் தான் நூலகம் பற்றிய செய்திகள். இது போன வீடியோல இரு இருபது கொஸ்டின் போட்டிருக்கேன். இந்த வீடியோல ஒரு இருபது கொஸ்டின் இருக்கு. இதுக்குள்ளதான் வரும். ஏன்னா ஃபுல்லாவே தொகுத்துட்டேன். சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து உங்களுக்கு நூலகம் பற்றிய செய்திகள் என்னென்ன அந்த தமிழ் புக்கில் வந்திருக்கோ அதை பூராமே தொகுத்து கொடுத்துருக்கேன். அதை விட்டு வெளியில கேட்க மாட்டாங்க. அதனால இதை நல்லா பார்த்துக்குங்க. போன வீடியோல இருபது கொஸ்டின் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோல இருபது கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இன்னும் நூலகம் பற்றிய செய்திகள் இருந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோல போடுவேன். அந்த புக்குக்குள்ள இருந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோல போடுவேன். அந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த புது தமிழ் புத்தகங்களுக்குள்ள இருந்தா அந்த இன்னொரு வீடியோல நான் போடுவேன். இப்ப இருபத்தோராவது கேள்வி, ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் எந்த நாட்டு நூலகத்தில் உள்ளன? பழைய தமிழ் ஏடுகள், கையெழுத்து பிரதிகள், அதாவது அச்சு இல்லாம கையில எழுத்து பிரதிகளா, கையில எழுதுனபடியே அந்த எழுத்து பிரதிகளா உள்ள நூல்கள் வந்து எந்த நாட்டுல இருக்கு அப்படின்னா பிரான்ஸ்ல உள்ள தேசிய நூலகத்துல இருக்கு. தமிழ் ஏடுகள் அங்க போய் பார்த்தா அங்க இருக்கு, கையெழுத்து பிரதிகளும் இருக்கு. அது மாதிரி ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்கள் எந்த நாட்டு நூலகத்தில் உள்ளன அப்படின்னா அதுவும் பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் இருக்கு. இது ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்கள். பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் உள்ள அச்சிடப்பெறாத நூல்கள் சிலவற்றை கூறுக. அதாவது எழுத்து பிரதியில இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அச்சிடப்படாமல், அந்த மாதிரி எழுத்து பிரதியில உள்ள நூல்கள்ல தமிழ் நூல்கள்ல சிலவற்றை சொல்ல சொல்றாங்க. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ் இன்னும் எழுத்தாவே இருக்கு, அச்சிடப்படல. சரளி புத்தகம் அப்படிங்கிறதும் அச்சிடப்படல. புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், இதெல்லாம் பிரான்ஸ் தேசிய நூலகத்துல போய் பார்த்தா எழுத்து பிரதியாவே இருக்கு, அச்சுக்கு வராம. தமிழ்நாட்டில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவான ஆண்டு எது? இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பத்தி போன வீடியோல ஃபுல்லா இதை பத்தி தான் பார்த்துருக்கோம் நம்ம. அதனால அதை நல்லா பார்த்துங்க. ஆனா அது எப்ப உருவானதுன்னு அதுல கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்து அண்ணாவோட நூற்றாண்டு நினைவை கொண்டாடுவதற்காக, அறிஞர் அண்ணாவோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் போது அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துல தமிழ்நாட்டுல உருவாக்கியிருக்காங்க. ஆசியாவின் மிக பழமையான நூலகம் எது? நம்ம போன வீடியோல பார்த்தது ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் எது? சீனா. ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்குன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல கொரட்டூர்புர கோட்டூர்புரத்துல இருக்கு. சாரி, கோட்டூர்புரத்துல அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு. இது பழமையான நூலகம், இது வந்து பெரிய நூலகம் கிடையாது. அதனால அது வெவ்வேறு விதமா கேட்பாங்க. பெரிய கேட்டிருக்காங்களா பழமையான கேட்டிருக்காங்களான்னு பாருங்க. ஆசியாதான், ஆனா நான் சொல்றது எல்லாமே ஆசியாவின் மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தஞ்சை தஞ்சாவூர்ல உள்ள சரஸ்வதி நூலகம் தான் வந்து ஆசியாவின் மிக பழமையான நூலகம். இங்கதான் வந்து இந்திய மொழிகள் எல்லாத்துலயுமே உள்ள ஓலைச்சுவடிகள் அனைத்தும் இந்த நூலகத்துலதான் வச்சு பாதுகாக்கப்படுது. ஓலைச்சுவடிகள் எல்லா இந்திய மொழியிலையுமே உள்ள ஓலைச்சுவடிகள் எல்லாமே எங்கே இருக்குன்னா இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்துலதான் வச்சு பாதுகாக்கப்படுது. இன்னும் சரஸ்வதி மகால் நூலகத்தை பத்தி செய்திகள் இருக்கு, நான் அடுத்த வீடியோல தரேன். இப்ப இதுல வந்து ஆசியாவின் மிக பழமையான நூலகம், இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் வந்து இங்கதான் வச்சு பாதுகாக்கப்படுது. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எதுன்னா சென்னையில இன்னொரு நூலகம் இருக்கு, எழும்பூரில் அமைந்துள்ள கன்னிமாரா நூலகம் அப்படின்னு ஒரு நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துலதான் தமிழ் நூல்கள் அதிகமா இருக்கு உலக அளவுல. இந்தியா ஆசியாலாம் கிடையாது, உலக அளவுல தமிழ் நூல்கள் எங்க அதிகமா இருக்குன்னா சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள கன்னிமாரா நூலகத்துலதான் அதிகமா இருக்கு. இது இது இதெல்லாம் நீங்க நல்லா பாத்துக்கணும். இது இந்தியான்னு கேக்குறாங்களா, ஆசியான்னு கேக்குறாங்களா, உலக அளவுல கேக்குறாங்களா? இது உலக அளவுல தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் வந்து சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். நம்ம என்ன பார்த்தோம்? பெரிய நூலகம் பார்த்தோம், பழமையான நூலகம் பார்த்தோம்ல. இப்ப நம்ம பார்க்க போறது பொது நூலகம். அது முத முதல் இந்தியாவுல, அதாவது பப்ளிக் லைப்ரரி, யார் வேணாலும் வந்து இதுல சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது வந்து திருவனந்தபுரம், கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், central library, central library of Thiruvananthapuram. திருவனந்தபுரத்துல உள்ள சென்ட்ரல் லைப்ரரி தான் முதல் தொடங்கப்பட்ட பொது நூலகம். எங்க? இந்தியாவில். இதெல்லாம் எந்த இடத்துல என்ன நூலகம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. இந்தியாவில் முதல் பொது நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எது? கொல்கத்தா தேசிய நூலகம். இந்தியாவில மிகப்பெரிய நூலகம் எது? கொல்கத்தா தேசிய நூலகம். இதை சொல்லும் போது சிலருக்கு சந்தேகம் வரலாம். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து நம்ம சீனான்னு சொன்னோம். ரெண்டாவது மிகப்பெரிய நூலகம் வந்து இந்தியாவுல தமிழ்நாட்டுல உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் சொல்றோம். அப்ப அதுதானே இந்தியாவில் மிகப்பெரிய நூலா இருக்கணும், நூலகமா இருக்கணும். ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன், கொல்கத்தா தேசிய நூலகம் சொல்றேன். சரி, இது எப்படி இதை சொல்றாங்கன்னு நான் போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கையில, அதாவது உள்ள போய் தேடி பார்க்கையில, ஆசியாவுல முதல் பெரிய நூலகம் சீனான்னு சொன்னோம். இரண்டாவது பெரிய நூலகம் இந்தியா. ஆசியாவுக்குள்ளதானே இந்தியா இருக்கு. அப்ப இரண்டாவது இந்தியாவுல உள்ள நூலகம் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் மிகப்பெரிய நூலகமா இருக்கணும். ஆனா ஆன்சர் வந்து கொல்கத்தா தேசிய நூலகம். எதை வச்சு சொல்றாங்கன்னா, பரப்பளவுல பார்த்தா சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் பெருசு, ஆனா புஸ்தகங்கள் அளவுல பார்த்தா கொல்கத்தா தேசிய நூலகம் தான் பெருசு. இதுல பத்து லட்சம் புஸ்தகம் இருக்கு.
அதுக்கு இதுல இருபது லட்சத்துக்கும் மேல இருக்கு. அப்ப எதை பெரிய நூலகம்னு சொல்லணும்? பரப்பளவுல கேட்டா சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். அங்குள்ள புஸ்தகங்களோட அளவுல கேட்டா கொல்கத்தா தேசிய நூலகம் தான் இந்தியாவில் மிகப்பெரிய நூலகம். அதனால கன்ஃபியூஸ் பண்ணிங்க. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் சீனா, ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் வந்து இந்தியால இருக்கு. இந்தியாவுல வந்து எங்க இருக்குன்னு கேட்டா உங்களுக்கு ஆப்ஷன்ல வந்து இது எது கொடுத்துருக்குன்னு பாருங்க. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் கொடுத்திருந்தா அதுதான், கொல்கத்தா தேசிய நூலகம் கொடுத்திருந்தா அது. ஆனா பரப்பளவுல வந்து இது, புஸ்தகங்கள் இருக்க அளவுல கொல்கத்தா தேசிய நூலகம். அதை நல்லா கிளியரா இந்த கொஸ்டினை நீங்க புரிஞ்சுங்க. கொல்கத்தா தேசிய நூலகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்ப எவ்வளவு வருஷம் பாருங்க இது கொண்டு வர்றதுக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நூறு வருஷத்துக்கும் மேல ஆயிருச்சு, நூத்தி பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு வருஷம் கழிச்சுதான் இதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல தொடங்கப்பட்டதாம். உலகின் மிகப்பெரிய நூலகம், நம்ம இது வரைக்கும் படிச்சது ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் சீனா, இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கேட்டா சென்னையும் சொல்லலாம், கொல்கத்தாவும் சொல்லலாம். இது உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்கா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதுதான் உலகிலேயே மிகப்பெரிய நூலகம். அதனால இதை படிக்கையில் நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம், இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இது என்னது? உலகின் மிகப்பெரிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்கால இருக்கு, ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் சீனால இருக்கு, இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் வந்து சென்னை அல்லது கொல்கத்தால இருக்கு. போன வீடியோல பார்த்தோம், ரா அரங்கநாதன் தான் இந்திய நூலகவியலின் தந்தை. அவர் நூலக விதிகளை உருவாக்கியவர். அவர் பெயரால தான் சிறந்த நூலகர் விருது கொடுக்கப்படுது அப்படிங்கிற மூணு விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோல என்ன பாக்குறோம்னா, ரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? சந்தேகமே இல்லாம அது தேசிய நூலக நாளாத்தான் கொண்டாடப்படுது. அப்ப என்னைக்கு கொண்டாடுறாங்க? ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். அப்ப அவர் பிறந்த நாள் என்னது? ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் அவர் பிறந்தாரு. அந்த ஆகஸ்ட் ஒன்பதை தான் என்ன நாளா கொண்டாடுறோம்? தேசிய நூலக நாளா கொண்டாடுறோம். இப்படியும் கேட்கலாம், ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது. தேசிய நூலக நாள் என்று கொண்டாடப்படுகிறது? ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. தேசிய நூலக நாள் யாருடைய பிறந்த நாளை தேசிய நூலக நாளாக கொண்டாடுகிறோம்? ரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளை தேசிய நூலக நாளாக கொண்டாடுகிறோம். ஆன்சர் கொடுத்திருக்கேன்ல, அது கொஸ்டினா மாறலாம், கொஸ்டின் ஆன்சரா மாறலாம். அதனால கொஸ்டினையும் படிச்சு ஆன்சரையும் நல்லா படிச்சுக்குங்க. ரா அரங்கநாதன் எந்த ஊரில் பிறந்தார்? சீர்காழி. இந்தியாவில் ஆவண காப்பக நூலகம் எங்குள்ளது? டாக்குமெண்ட்ஸ் பூரா கா ப்ரொடெக்ட் பண்ற நூலகம் எங்க இருக்கு அப்படின்னா கொல்கத்தா தேசிய நூலகம் தான் ஆவண காப்பக நூலகம். கொல்கத்தா தேசிய நூலகம் இன்னொன்னு என்ன?
ஆவண காப்பக நூலகம். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன்னு சொல்றாரா. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புஸ்தகம் எதுவோ அதை வாங்கிட்டு வந்து என்னை யார் சந்திக்கிறானோ அவன் தான் என்னுடைய நண்பன்னு சொன்னவர் யார்? Abraham Lincoln. வீட்டிற்கோர் புத்தகசாலை வேண்டும், வீட்டிற்கோர் புத்தகசாலை வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி வானொலியில் உரையாற்றியவர் யார்? அறிஞர் அண்ணா. வீட்டுக்கு ஒரு புஸ்தகசாலை வச்சுக்கணும், அப்பதான் நாட்டுக்கோர் நல்ல நிலை ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நாட்டுக்கோர் நல்ல நிலை ஏற்பட செய்ய வேண்டும் என்ற திட்டத்துக்கு அடிப்படை எது? வீட்டிற்கோர் புத்தகசாலை. வீட்டிற்கோர் புத்தகசாலை, சின்ன நூலகம் இருந்தாதான் நாட்டுக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும் அப்படிங்கிறார். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும். அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, உறைவிடம். இந்த மூணு அடிப்படை தேவைகளுக்கு அடுத்து நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? புத்தகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதை சொன்னவர் யாரு? அறிஞர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே அப்படின்னு சொன்னவர் யாரு? கதே. உலகில் சாகாவரம், அதுக்கு என்னைக்குமே அந்த புஸ்தகங்களுக்கு சாகாவரமே கிடையாது, அது என்னைக்கு இறந்து போகாது. சாகாவரம் பெற்ற பொருட்கள் அது என்னைக்குமே சாகாவரம் தான் இருக்கு. அதாவது அது இறந்து போகாத பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். சாகா வரம் பெற்ற பொருட்கள் வந்து புத்தகங்கள் அப்படின்னு சொன்னவர் யாரு? கதே. இது இன்னமும் உங்களுக்கு வந்து நூலகம் பத்தி செய்தி கிடைச்சிச்சுன்னா நான் அடுத்த வீடியோல போறேன். இது ஃபுல்லாவே ஆறுல இருந்து பத்துல உள்ள தமிழ் புத்தகங்கள்ல இருந்து தொகுக்கப்பட்ட கேள்விகள் தான். இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். இதுல இருந்து ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ கட்டாயம் கட்டாயம் வரும். இது வந்து ரொம்ப பெருசும் கிடையாது. முக்கிய ஒரு ஐம்பது கொஸ்டின்குள்ளதான் வந்து இருக்கும். இல்லைனாலும் மிஞ்சி மிஞ்சி போனா அறுபது கொஸ்டின் இருக்கும். அதனால இதை வந்து நீங்க வந்து சீக்கிரம் படிச்சிடலாம். Thank you for வாட்சிங். Please subscribe.